வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இந்திய அணி BANGLADESH-க்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 3 ஒருநாள் மற்றும் 3 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாட இருந்தது. ஆனால் BANGLADESH செல்வதற்கான அனுமதியை இந்திய அரசு BCCI-க்கு வழங்காத பட்சத்தில் இந்த தொடர் அடுத்த ஆண்டு செப்டம்பர் மாதத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்படியான சூழலில் இந்த காலகட்டத்தில் இந்தியா தங்கள் நாட்டிற்கு வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்று இலங்கை கிரிக்கெட் வாரியம் இந்திய கிரிக்கெட் வாரியத்திற்கு ஒரு கோரிக்கை வைத்தது. இதன்படி 3 ஒருநாள் மற்றும் 3 T20 போட்டிகள் கொண்ட தொடரை நடத்த கேட்டுக்கொண்டுள்ளது. இந்த நிலையில் இதுக்கு BCCI-யின் பதில் என்னவாக இருக்கும் என பார்க்கும் பொழுது, இந்த சுற்றுப்பயணத்திற்கு சம்மதிக்கும் அளவில் BCCI-இடமிருந்து இலங்கை கிரிக்கெட் வாரியத்திற்கு சாதகமான பதில்கள் கிடைப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இது குறித்து பேசியுள்ள இலங்கை கிரிக்கெட்டின் மூத்த அதிகாரி ஒருவர், இந்த தொடரை நடத்தும்படி BCCI-இடமிருந்து எங்களுக்கு சாதகமான பதில்கள் கிடைக்கிறது. இதன்படி இன்னும் 2-3 நாட்களில் இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார்.